பதினெட்டு வயசு ஆயிருச்சு, ஆனா என்கிட்ட டூ வீலர் லைசன்ஸ் கூட கிடையாது அப்படின்னு யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். Hey hello guys, welcome to Voice of Biwin. Samaira Hullur அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கர்நாடகா சேர்ந்த இந்த பெண்மணி ரீசெண்டா கமர்ஷியல் பைலட்டா மாறுறாங்க. அவங்களோட ஏஜ் எவ்வளவு தெரியுமா? பதினெட்டு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம இந்தியாலேயே பதினெட்டு வயசுல ஒரு கமர்ஷியல் பைலட்டா மாறின ஒரு பெண்மணினா சமைரா ஹுல்லூர் தான். இதுல ஆச்சரியமே, பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே ஆறு பேப்பர்ல அஞ்சு பேப்பரை கிளியர் பண்ண சமைரா ஒரே ஒரு பேப்பரை மட்டும் எழுத முடியாம வெயிட் பண்ணாங்க. Because அந்த பேப்பரை எழுதுறதுக்கு உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். என்ன பேப்பர்னு கேக்குறீங்களா? Radio transmission technology paper. And எப்போ பதினெட்டு வயது ஆனதோ அப்பவே அந்த பேப்பரை கிளியர் பண்ணி கமர்ஷியல் பைலட்டாவும் மாறுறாங்க. பொதுவாகவே கர்நாடகாவினுடைய நார்த் சைடுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு எஜுகேஷன் அப்படிங்கிறது போய் சேர்றது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பிளேஸ்ல இருந்து வந்த பெண்மணி தான் சமைரா ஹுல்லூர். தன்னுடைய பன்னிரண்டு வயதிலேயே பைலட் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதற்கான பயிற்சி அப்பவே தொடங்கவும் செய்றாங்க. சுமார் ஆறு மாதங்கள்ல இருநூறு மணி நேர விமான பயணம், அதுல வெவ்வேறு விமானங்கள்ல பயிற்சி மேற்கொள்றாங்க. இந்த பயிற்சி எல்லாம் முடித்த பின்பு தான் சமைரா ஹுல்லூருக்கு லைசன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. சரி, இந்தியாலேயே பதினெட்டு வயசுல அதுவும் ஒரு பெண்மணி கமர்ஷியல் பைலட்டா மாறி இருக்காங்கல்ல, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.